அப்போ பாருங்க, உத்தியோகமும் நல்லா இருக்கு, தொழில் அமைப்புகளும் நல்லா இருக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் நல்லா இருக்கு இந்த மாதம். ஆக உத்தியோக அமைப்புகள் சார்ந்து குட். ரெண்டாவது, கடன் தொந்தரவுல எதுவும் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்க தம்பி, ஒன்றும் முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு, அல்லது பொருளாதார நெருக்கடி கழுத்தை நெரிக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியான அமைப்புகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு கடன் தொந்தரவுகளோ அல்லது பொருளாதார நெருக்கடியோ எதுவானாலும் கட்டுக்குள் வருகிற ஒரு காலம் இந்த காலம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது ஒரு நல்ல நகர்வையும் ஏற்றத்தையும் பெற்று தந்தே தீருங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அது ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுலேயும் ஒன்பதாம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடக்குதுன்னா அது ஒரு நல்ல நேமாக கூட கிடைக்கலாம், அல்லது ஒரு ரெக்கக்னேஷன் அழகாக கிடைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிற காலகட்டம். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க, ஒரு கௌரவங்கள் கிடைக்கும். ஒரு சீஃப் கெஸ்ட்டாக திடீர்னு ஒரு காலேஜில் கூப்பிடலாம், ஒரு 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 பட்டம் அளிக்கிற விழாவில் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடலாம், இல்லை உங்களுக்கே ஒரு சிறப்பு பட்டம் கொடுக்கலாம். அந்த மாதிரி சில நல்ல ஹானர்ஸ்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஐந்து ஒன்பது அல்லது பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கிற பட்சத்தில், சரிங்களா, அந்த மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்து அமைகிறது. கன்னி கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு சூப்பரான மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பலன் நடத்துகிற ரெண்டு கிரகமே, குரு சனி ரெண்டு கிரகமே நல்ல பர்ஃபெக்டாக இருக்காங்க. ஆறில் ஒருத்தர், பத்தில் ஒருத்தர். இது ஒரு நல்ல ஒரு ஒரு யோகமான ஒரு நிலைப்பாடு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னாங்க, ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். நடந்ததுன்னா வேலை உறுதி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நடக்கலை அப்படின்னு சொன்னால் வேலை இல்லை. இதுதான் சொன்னீங்க வேலை கிடைக்கணும், கோச்சாரம் ட்ரை பண்ணுவீங்க, கிடைக்கிறதும் கிடைக்காது தசாபுக்தி கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? ஆறு பத்து சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்ததுன்னா வேலை உறுதி அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் இருக்கு பாருங்க, அதில் உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் இருந்திருக்கலாம், அல்லது கூடுதலா கூடுதலான பணிச்சுமை இருந்திருக்கலாம், இல்லை வேலை செய்கிற இடங்கள்ல சக ஊழியர்கள் சக உத்தியோகஸ்தர்களோடு ஏதாவது கருத்து முரண்பாடுகள், கலீக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட ஏதாவது ஒரு கருத்து முரண்பாடுகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் கலையும், கிளியர் ஆகிடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் குறிப்பாக ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குதுன்னா உத்தியோகத்தில் உங்களுடைய கரமே மேலோங்கிரும், பயப்பட வேண்டாம். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம், இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு நல்ல ஏற்றமும் தொழில் சார்ந்து ஒரு முன்னேற்றமும் கிடைக்கிற ஒரு காலகட்டம்.
சரிங்களா? இது ஒரு நல்ல முன்னேற்றம் சார்ந்த ஒரு அமைப்புகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டதெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஒரு ஒரு நல்ல உத்தியோக நிமித்தமான அமைப்புகள்லையும் சரி, தொழில் நிமித்தமான அமைப்புகள்லையும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கும். வருமானத்திற்கான நல்ல ஒரு ஒரு மூமெண்ட்டாகவும் இந்த மாதம் அமையும். ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக உத்தியோகம் மற்றும் தொழில் அமைப்புகளில் கடின உழைப்பால் நல்ல ஊதியமும் முன்னேற்றமும் கிடைக்கும்ங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ பாருங்க, உத்தியோகமும் நல்லா இருக்கு, தொழில் அமைப்புகளும் நல்லா இருக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும் நல்லா இருக்கு இந்த மாதம். ஆக உத்தியோக அமைப்புகள் சார்ந்து குட். ரெண்டாவது, கடன் தொந்தரவுல எதுவும் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்க தம்பி ஒன்றும் முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு, அல்லது பொருளாதார நெருக்கடி கழுத்தை நெரிக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியான அமைப்புகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு கடன் தொந்தரவுகளோ அல்லது பொருளாதார நெருக்கடியோ எதுவானாலும் கட்டுக்குள் வருகிற ஒரு காலம் இந்த காலம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது ஒரு நல்ல நகர்வையும் ஏற்றத்தையும் பெற்று தந்தே தீருங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அது ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்ததாக அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் கடன் மிக மிக வேகமாக குறையும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ரொம்ப உடம்பு முடியாமலே இருந்துக்கிட்டு இருந்ததுங்க, ஏதாவது ஒரு ஹெல்த் தொந்தரவு, இது வந்தால் அது போகுது, அது வந்தால் இது போகுதுன்னு எதையாச்சும் ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க ஹெல்த்தில் அப்படிங்கிறவங்களுக்கு, அல்லது நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆரோக்கிய தொந்தரவினால் கொஞ்சம் நீடிச்சு மாத கணக்கு வருஷ கணக்கில் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட அந்த மருந்தினுடைய வீரியம் குறைகிற அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ உத்தியோக முன்னேற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள், ஆரோக்கிய முன்னேற்றங்களும் சிறப்பாக அமையும். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக ஆரோக்கியத்தில் மேம்படுவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஏதாவது வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனையின் பேரில் ஏதாவது போய்கிட்டு இருக்கலாம். அது எதுவாய் இருப்பினும் வழக்குகள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள், சண்டைகள் எதுவாயினும் உங்களுக்கு சாதகமாகவே இந்த காலம் அமையும். வெற்றி நமதே அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டுக்கு போனால் கூட கோர்ட்டில் கூட கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதம் வந்து ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆக வெற்றியை எட்டி பிடிக்கின்ற மாதம் இந்த மாதம். உங்கள் ஜாதக ரீதியாக ஆறு அல்லது ஒன்பது அல்லது பதினொன்று இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் போதும் வழக்குகளில் வெற்றி உண்டு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார அமைப்புகள் சார்ந்து ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் விளங்குவதைப் போல பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு பொதுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு, மக்கள் ஆதரவை பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்குகிற காலகட்டம். ஒரு அடுத்த கட்ட அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்கிறது மாதிரியான ஒரு காலகட்டம். உங்களுடைய அந்தஸ்து, பெயர், புகழ் எங்கேயோ கொண்டு போயிடும். அதுலேயும் ஒன்பதாம் இடம் சார்ந்து தசாபுக்தி நடக்குதுன்னா அது ஒரு நல்ல நேமாக கூட கிடைக்கலாம், அல்லது ஒரு ரெக்கக்னேஷன் அழகாக கிடைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கிற காலகட்டம். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பாங்க, ஒரு கௌரவங்கள் கிடைக்கும். ஒரு சீஃப் கெஸ்ட்டாக திடீர்னு ஒரு காலேஜில் கூப்பிடலாம், ஒரு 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 பட்டம் அளிக்கிற விழாவில் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடலாம், இல்லை உங்களுக்கே ஒரு சிறப்பு பட்டம் கொடுக்கலாம். அந்த மாதிரி சில நல்ல ஹானர்ஸ்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஐந்து, ஒன்பது அல்லது பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கிற பட்சத்தில், சரிங்களா, அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்து அமைகிறது. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிக்கலாம். கல்யாணம் ஆகலையே, வயசு இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டம் இம்மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ திருமண அமைப்புகள் இனிதே கைகூடி வரும். ஜாதக ரீதியாக ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பாக்கியம் சார்ந்தும் ஏற்றம் உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்து எதுவும் தாமதமாகிட்டு இருக்கு, இல்லை மெடிக்கல் பார்க்குறீங்க, எதுவாக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் சார்ந்து உங்களுக்கு ஒரு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உறுதியாக ஏற்றம் உண்டுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்று தந்தே தீரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அல்லது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அது சார்ந்து வழக்கு போய்கிட்டு இருக்குனாலும் அதுல வெற்றி உண்டு. ஆக கன்னியாராசி நேயர்களுக்கு பலதரப்பட்ட அமைப்புகள்ல இருந்து ஒரு நல்ல மேன்மைகளும் ஒரு நல்ல அனுகூலமான பலன்களும் கிடைக்கிற மாதம் இந்த மாதம்.
அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இது சம்பந்தமான தசாபுக்திகள் நடக்காமல் வேறு எந்த தசாபுக்தி நடந்தாலும் ஓவராலாகவே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அனைத்திலும் உங்களுடைய கரம் இந்த மாதம் மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அதேபோல் ஏதாவது கோல்டு வாங்கணும் பெண்களுக்கு, அதே போல் சொத்து வாங்குற முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க கூட இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம். சொத்துக்களோ அல்லது ஒரு இடமோ வாங்கி போடுறதுக்கான ஒரு நல்ல அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஆக நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் போதும், அதுவும் மேன்மையாக அமையும். அனைத்து கன்னியாராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.